அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் கோவை எஸ்கேபி செட்டாட லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறு உங்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோளை சமர்ப்பித்து, மீண்டும் ஒரு அபிராமி அந்தாதி படிவில் பாடல் எண் முப்பத்தைந்தை நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த பாடலை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமணம் நிறைவேற என்று பெரியவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த பாடலை கடைசி வரை பார்த்து பாடி பயன்பெறுங்கள். வாருங்கள், நாம் பாடலை பார்த்து விடலாம். இந்த முப்பத்தி ஐந்தாவது பாடலுக்கு பெறல் அருந்தவம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த பாடல் திங்களுமே என்று முடிந்தது. ஆகவே இந்த மூலச்செய்யுளை முதலில் நாம் பார்க்கலாம். அது அபிராமி அந்தாதி இலக்கணத்தின்படி திங்கள் என்று ஆரம்பிக்கிறது. திங்கட்பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கடலுள் வெங்கட்பணியணை மேல் துயில்கூறும் விழுப்பொருளே என்று இந்த பாடலை நாம் பிரித்து படிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பாடலுக்கான முழு பொருளையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், நாம் இதை நான் உங்களுக்கு எளிய தமிழிலே ஒவ்வொரு சொற்களாக பிரித்து எழுதியதை நாம் பாடி பயன்பெறலாம். திங்கட்பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணிமனை அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்று அபிராமி பட்டர் பாடி பரவசப்படுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து அபிராமி அன்னை அருள் பெறுங்கள்.
இந்த பாடலுக்கு ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் என்பதை நாம் இப்போது பார்த்து விடலாம். திங்கட்பகவு என்றால், பகவு என்றால் ஒரு பிறை அல்லது ஒரு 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 பாகமான நிலவின் ஒரு பாகம் என்பது பிறை. சிவபெருமானுடைய திருமுடியில் உள்ள பிறைச்சந்திரனது மணம் வீசும் சீரடி சென்னி வைக்க நின் சிறிய திருவடியை அடியவர்களாகிய எங்களுடைய தலைமேல் வைத்து நீ அருள. அதாவது சிவபெருமானுடைய சீரடிக்கு எப்படி திங்கட்பகவின் மணம் வீசிய வீச வீசத் தொடங்கியது என்பதற்கான விளக்கம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. திங்கட்பகவி என்றால் சந்திரக்கீற்று அல்லது பிறை. சிவபிரான் தேவியினுடைய ஊடலை தீர்க்கும் பொருட்டு வணங்குங்கால் அவர் திருமுடிப்பிறை அம்பிகையினுடைய திருவடியிலே பட்டு அம்பிகையினுடைய தாமரை மணம் வீசும் தாமரை திருப்பாதங்களுடைய நறுமணம் அந்த திங்கட்பகவிலே ஒட்டி கொண்டு அந்த திருவடியும் மணம் நாறியதாக அபிராமி பட்டர் ஒரு உவமையை கற்பனை செய்து சொல்கிறார். ஆகவே திங்கட்பகவின் மணம் நாறும் என்றால் சிவபெருமானுடைய திருமடியில் உள்ள பிறைச்சந்திரனுடைய மணம் வீசும், அதாவது நின்னுடைய திருவடியின் மணம் வீசும் திருவடியை எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு ஒப்பற்ற தவம் கிடைத்தது என்ன வியப்பு. விண்ணிறைந்த விண்ணோர் அதுபோல எண்ணிலடங்கா தேவர்களுக்கும் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ? சிறந்த அத்தவங்களில் பெரும் பேறு கிடைக்குமோ? நிச்சயமாக கிடைக்காது. தரங்கடலுள் அலைவீசும் அழகான திருப்பாற்கடலுள் வெங்கட் பணியணை மேல் வெவ்விய கண்களையுடைய ஆதிசேடனெனும் பாம்பின் மேல் துயில்கூறும் விழுப்பொருளே அரிதுயிலும் பரம்பொருளான அபி ஆதிபராசக்தியே என்பது இந்த பாடலினுடைய சொற்களுக்கான பொருளாகும். இவைகளையெல்லாம் தொகுத்து நாம் பொழிப்புரையாக இப்போது பார்க்கலாம். அலை வீசும் அழகான திருப்பாற்கடலுள் வெவ்விய கண்களுடைய ஆதிசேடனெனும் பாம்பின் மேல் அரிதுயிலும் பரம்பொருளான ஆதிபராசக்தியே. சிவபெருமானுடைய திருமுடியில் உள்ள பிறைச்சந்திரனது மணம் வீசும் நின் தெரிய சிறிய திருவடியை அடியவர்களாகிய எங்களுடைய தலைமேல் நீ வைத்து அருள எங்களுக்கு ஒரு ஒப்பற்ற தவம் கிடைத்தது என்ன வியப்பு. அதுபோல் எண்ணிலடங்கா தேவர்களுக்கும் சிறந்த அத்தவங்கள் பெரும்பேறு கிடைக்குமா? கிடைக்காது. ஆகவே நாங்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள் என்பது போல அபிராமி பட்டர் இங்கே பாடி பணிகிறார். இதற்கு சிறப்புரையாக வாகீச கலாநிதி கிவாஜா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். அம்பிகையின் உருவங்களிலே ஆண் உருவமாக உள்ளது திருமால் வடிவம். வைஷ்ணவி சக்தியாக திருமாலுக்குரிய படைகளை தரித்து பாம்பணையிலே அவள் துயில் கொள்வதும் உண்டு.
இங்கே அந்த நிலையை சொல்கிறார் ஆசிரியர். அவள் எல்லா பொருளுக்கும் மேலான பொருள், பரம்பொருள், விழுப்பொருள், பரபிரமே அவள்தான். அதையும் நினைக்கிறார். அந்த விழுப்பொருளாகிய அபிராமி அன்னை அடியவர்களிடம் பேரருள் கூர்ந்து அடியார்கள் என்பதை தம்முடைய அடியார்கள் என்பதை உறுதிப்படுத்துவது போல அவர்களுடைய தலையிலே தன் திருவடியை வைத்து நலம் செய்கிறாள். இந்த பேற்றை பெற்ற அபிராமி பட்டர் கீழ்கண்டவாறு வியந்து பாடுகிறார் என்று நாம் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும். திங்கட்பகவின் மணம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. ஆகவே அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது அனுபவ அதிசயம் என்ற தலைப்பிலே பழைய வினைகளெல்லாம் வலிமை பெறும் நன்மைகள் நமக்கு உண்டாவதற்காக நாம் பாடி பயன்பெற வேண்டிய பாடல். அதற்காக காத்திருங்கள். நம்முடைய சேனலுடைய பெயரை CIVIL Engineering Cart Wheel என்று நான் கொஞ்சம் மாற்றியிருக்கிறேன். ஆனால் யூஆர்எல் முதலியவை மாறவில்லை. தொடர்ந்து நம்முடைய சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. நீங்கள் முழுவதுமாக இந்த வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு மீண்டும் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மீண்டும் சந்திப்போம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து அபிராமி அன்னை அருள் பெறுங்கள்.